ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
வீணா, ஏய் ஏய் வீணா, என்னடி பண்ற?
ஜமீன் மருமகனு பேருதான் பெரிய பேரு, ஆனா இங்க ஒண்ணுமே கிடையாது. உன் கூட இப்படி ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு ஒரேடியான போய் சேர்ந்துடுறேன்.
ஏய் வீணா, ஏய் வேணாடி, சொன்னா கேளு.
என்னையும் அடிச்சிட்டல்ல, இதுக்கப்புறம் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
ஏய் வீணா, நான் சொன்னா கேளு, அவசரப்படாத. இங்க பாரு, முட்டாள்தனம் பண்ணாத, சொன்னா கேளு, கதவை தர. ஏய் விஷத்தை குடிக்காதடே.
என்னையும் அடிச்சிட்டல்ல நீ, இதுக்கப்புறம் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
வீணா, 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 வேண்டாம் வீணா, வீணா, வீணா சொன்னா கேளு.
ஆ,
வீணா இப்படி பண்ணாத வீணா.
தேவான குரல் மாதிரி இருக்குல்ல?
வீணா நீ தப்பு பண்ற, வேண்டாம், சொன்னா கேளு வீணா.
ஆமா சின்னையா,
வீணா, வீணா, கதவை தர வீணா, கதவை தரங்கிறல்ல. ஏய் வீணா, ஏய் ஏய் வீணா, ஏய் ஏன்டி குடிச்ச? ஐயோ ஏ வீணா, ஐயோ வீணா, ஏய் வீணா, நான் என்ன பண்ணுவேன்? ஏ வீணா வேண்டாம் வீணா, வீணா, ஏய் வீணா, வீணா, ஏ வீணா, கதவை தர, அவசரப்படாத. இங்க பாரு, சொன்னா கேளு, கதவை தர. வீணா, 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 கதவை தர வீணா. ஏய் ஏன்டி அவசரப்பட்ட? ஏ வீணா, கதவை தர. ஏய் வீணா, வீணா, வீணா,
ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். பலமா கதவை தட்டிட்டு இருக்காரு.
ஆ,
வீணா, வீணா, கதவை தர வீணா.
வா போய் பார்க்கலாம் வா.
வீணா ஏன் இப்படி பண்ற? வீணா சொன்னா கேளு வீணா, கதவை தர, கதவை தரங்கிறல்ல வீணா.
என்ன கதவை போட்டு இப்படி தட்டிட்டு இருக்கான்? என்னாச்சு தேவாக்கு? தேவா,
வீணா, ஏய் வீணா, வீணா, ஏய் வீணா, கதவு தர.
அண்ணே அண்ணே, என்னண்ணே ஆச்சு?
வீணா,
மாமா,
ஆ
அசோக்,
டேய் டேய் என்னடா ஆச்சு?
என்னண்ணே
என்னாச்சு?
டேய் சொல்றா, என்ன ஆச்சு சொல்றா.
என்ன ஆச்சுண்ணே?
அசோக், என்னாச்சு?
தெரியல பெரியமா, அழுதுட்டு இருக்காரு. என்ன ஆச்சுண்ணே?
என்னாச்சுடா? என்னடா
அண்ணே சொல்லுண்ணே, ஏனே அழுவுற? என்ன ஆச்சுன்னு சொல்லு.
என்னாச்சு மாமா?
ஐயோ டேய் சொல்றா.
என்னாச்சுன்னு சொல்லு.
அண்ணே
ஐயோ, என்ன ஆச்சுன்னு சொல்லுடா.
ஏய்
என்னாச்சு அக்கா?
என்னன்னு சொல்லுங்கண்ணே.
என்ன நடந்துச்சு?
என்ன ஆச்சுடா?
வீணா விஷத்தை குடிச்சிட்டா அசோக்.
ஐயோ, என்னண்ணே சொல்றீங்க?
என்னடா? டேய் வீணா,
ஆமா, வீணா,
என்னடா சொல்ற?
டேய் என்னடா சொல்ற?
வீணா உள்ள மயங்கி கிடக்குறா.
டேய் கதவை தட்டுறா.
கதவையும் சாத்திட்டா, கதவை திறக்க
வீணா
ஏ வீணா,
மாட்டேங்கிறா.
அண்ணே
என்னடா பண்ண?
அண்ணே
கோவத்துல அடிச்சிட்டப்பா.
உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
அண்ணே
வீணா
வீணா,
அண்ணே
துர்கா, என்னாச்சு துர்கா?
வீணாக்கா விஷத்தை குடிச்சிட்டாங்க.
என்ன?
வீணாக்கா, வீணாக்கா,
அண்ணே, கதவை திறங்க அண்ணி.
வீணா,
எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாம்ல.
வீணா, ஐயோ
ஐயோ,
அண்ணி தயவு செஞ்சு
என்னடா?
வீணா,
கதவை திறங்க
புருஷன் பொண்டாட்டி சண்டைனா எல்லார் வீட்ல இருக்கிறதானடி.
அண்ணி.
இதுக்காக யாராவது விஷத்தை குடிப்பாங்களா? ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
வீணா,
வீணா,
அண்ணே இப்ப என்னண்ணே பண்றது?
ஏய்
வீணாக்கா,
அண்ணே, அண்ணி விஷத்தை குடிச்சதை நீங்க எப்படி பாத்தீங்க?
வெளியில ஜன்னல் வழியா பார்த்தேன், அவன் மயங்கி கிடக்குறான் அசோக்.
ஐயோ ஜன்னல்ல இருந்தா.
ஜன்னல் வழியாவா?
வீணா, வீணா,
அண்ணி அண்ணி
ஏ வீணா, வீணா,
வீணா எழுந்துரு வீணா, வீணா
அண்ணி
வீணா,
வீணா,
வீணாக்கா,
அண்ணி
வீணா,
வீணா வீணா என்னாச்சு உனக்கு?
வீணா, அம்மா,
வீணாக்கா,
வீணா, வீணா,
வீணா
வீணா,
வீணா,
வீணாக்கா, ஐயோ வீணாக்கா, ஏ வீணாக்கா, ஏ வீணா,
வீணா, அம்மா பாருங்கம்மா, என்ன பண்ணிருக்கா பாருங்கம்மா.
வீணா, வீணாக்கா,
அம்மா வாங்கம்மா. வீணா, வீணா, வீணா,
அண்ணி
ஏய் வீணா,
கதவை தர, கதவை தர வீணா.
வீணா வீணா,
கதவை தர.
வீணா,
அண்ணி
ஐயோ
டேய் தேவா தேவா ஒன்னா ஆவாதடா.
வீணா,
அழுவாத, சொன்னா கேளு,
வீணா,
வீணா, கதவை தர.
ஒன்னா ஆவாதடா, காப்பாத்திடலாம்டா.
வீணா,
ஏன் வீணா உள்ள இருக்கா?
ஐயோ யாராவது ஏதாவது பண்ணுங்க, எனக்கு பயமா இருக்கு. அர்ஜுன், அசோக் ரெண்டு பேரும் பேசாம கதவை உடைச்சிருங்க.
ஆ சரிங்க பெரியமா. அண்ணே அண்ணே கொஞ்சம் போசா.
சீக்கிரம். ஐயோ
ஓடா அசோக் ஓடா.
சீக்கிரம் உடடா.
அண்ணி, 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 என்னாச்சு அண்ணி?
வீணா, வீணா,
வீணா, வீணா, ஏய் வீணா, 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 கண்ணை திறந்து பாரு.
அண்ணி, அண்ணி, என்னண்ணே விஷம்தான் அண்ணி.
வீணா,
ஐயோ வீணா, கண்ணை திற.
அண்ணி, கண்ணை திறந்து பாருங்க அண்ணி.
ஏன் இப்படி பண்ண பாவி?
வீணா எழுந்துரு வீணா.
ஏய் வீணா, ஏய் எந்திரடி. அசோக், அசோக், தண்ணி குடிக்க வச்சு வாந்தி எடுக்க வச்சிடலாமா?
இல்ல பெரியமா, வீணா நீ நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. நம்ம உடனே ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போலாம்.
சரிப்பா, நீ போய் சீக்கிரமா வண்டி எடு.
அண்ணி
வீணா, ஏய் எந்திரடி.
அண்ணே, இப்ப என்னென்ன பண்றது?
வீணா, வீணா,
ஐயோ,
தண்ணி எடு.
அந்த தண்ணி எடு. வீணா, வீணா, கண்ணை திறந்து பாரு.
தண்ணி,
ஐயோ, இப்படி கிடக்குறாளே.
அண்ணி, அண்ணி,
வீணா எழுந்துரு வீணா.
வீணா,
அண்ணி, கண்ணை திறந்து பாருங்க அண்ணி.
வீணா ஒண்ணு இல்ல வீணா.
டேய் தேவா,
வீணா கண்ணை தர வீணா.
வீணாக்கா, வீணாக்கா,
வீணா, வீணா, தேவா, சீக்கிரம்
அண்ணே, அண்ணே, தூக்குங்கண்ணே சீக்கிரம்.
வா தேவா. தூக்கு தூக்கு,
சீக்கிரம் தூக்கி விடு.
பாத்து பாத்துண்ணே.
வீணாக்கா,
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க அண்ணே, பாத்து வாங்கண்ணே.
வீணா,
வாங்க வாங்க,
சீக்கிரம் போ.
வீணா,
வீணா,
வீணா, கௌரி, கௌரி, நீ வீட்ல இருந்து சத்யாக்காவை பாத்துக்கோ.
பாத்துடா பாத்துடா.
ம். வீணா பெரியம்மா விஷத்தை குடிக்கிற ஆள் கிடையாதே. பாவம், அவங்களுக்கு என்னவோ.
நீலாம்பரி.
ம், ஆமா சாமி, இவரு என் சின்ன மாமா, பேரு ஜன்னா.
வணக்கம் சாமி.
ஓம் ஓம்.
ஆ ஆ ஆ ஓம் க்ளீம் க்ளீம் சாமுண்டி. என்ன பாக்குறீங்க? ரெண்டு பேரும் மூணு தடவை உங்க தலைய சுத்தி பின்னால வீசணும்.
சாமி, எதுக்காக இப்படி பண்ணணும்?
ஆ, இங்க நான் ஆயிரம் சொல்லுவேன், அத்தனைக்கும் விளக்க சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. என்ன நம்பணும், ஆ, முழுசா நம்பணும். சொன்னதை செய். நிமிஷத்துக்கு ஒரு தடவை தலைய சுத்தி இந்த ரத்த பொரிய கொஞ்சம் கொஞ்சமா வீசிக்கிட்டே இருக்கணும். நீலாம்பரி, என்ன யோசிக்கிற? இத நீ வீசல உன் உசுருக்கு உத்தரவாதம் இல்ல. நீலாம்பரி, இந்த கண்ணாடிய பாரு. உன் மாமா ஆவுட மனையில இருந்து இந்த ரெண்டு கெட்ட சக்திங்க உங்களை பின்தொடர்ந்து இங்கேயே வந்துருச்சு. <laughs> இங்க நாம மட்டும் இல்ல, இதுங்களும் இருக்குது. கொஞ்சம் அசந்தா ஏன் முன்னாடியே உங்க ரெண்டு பேரோட கதையும் முடிச்சிரும். உங்களை எதுக்கு நான் இங்க வர சொன்னேன் தெரியுமா? இதோ நீங்க சொன்ன சந்திரன் கல்யாணி ரெண்டு பேரு.
இங்கேயே வச்சு இதுங்களுக்கு ஒரு முடிவு கட்ட போறேன். ஆனா இதுங்களை சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. நம்ம ரோம முடியோட ஓட்ட வழியா கூட நம்ம உடம்புக்குள்ள போய் ரத்தத்தை உறிஞ்சி கொன்னுடும். இப்ப புரியுதா தலைய சுத்தி எதுக்கு இந்த ரத்த பொரிய வீச சொன்னேன்னு? உங்க பாக்கெட்ல இருக்கிற எல்லையும் அதோட சேர்த்துருங்க. ஆ, சீக்கிரம்
சீக்கிரம் கொடுங்க.
என்ன
பண்ணியாச்சு சாமி.
உன் வீடு புகுந்து அட்டூழியம் பண்ணது இந்த ரெண்டு ஆவிங்க தானே?
ஆமா சாமி, ஆமா.
இதுங்களுக்கு மோட்சம் கொடுத்து ஆத்ம சாந்தி செஞ்சுட்டா இந்த பூமியில இதுங்க இருக்காது. என்ன நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா? ஒருத்தர் போய் பக்கத்துல இருக்கிற கிணத்துல ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு வாங்க.
நானா? என்னால முடியாது.
இங்க நான் இருக்க பயம் ஏன்? நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரத்த பொரிய தலைக்கு பின்னால வீசிக்கிட்டே போகணும். போங்க, கிணத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
போயிட்டு வாங்க மாமா.
மாமா.
நீலாம்பரி,
அது தட்சன் மாத்தி மாத்தி சொல்றாரு, கயிறு கட்டின வாளியில தண்ணி எடுக்க கூடாதான், கிணத்துக்குள்ள இறங்கி செம்புல நேரடியா தண்ணி எடுக்கணுமா? உங்ககிட்ட சொல்ல சொல்லி என்ன அனுப்பி வச்சாரு.
இந்த கிணத்துக்குள்ள இறங்குறதா?
ஆமா மாமா, எல்லாம் நடக்கணும்னா அந்த ஆள் சொல்றத கேட்டுதானே ஆகணும். மெல்லமா கிணத்துக்குள்ள இறங்கி செம்புல தண்ணி எடுத்துட்டு வாங்க.
சரிம்மா.
சீக்கிரமா மாமா, டைம் ஆகுது.
ஆ
இறங்குங்க சீக்கிரம்.
ஓம் க்ளீம் சாமுண்டி மந்திர சக்தியே, என் கட்டுப்பாட்டுக்குள்ளவா. நீலாம்பரி, கிணத்துக்கு போனதுல ஏதோ தப்பு நடக்குது.
ஆ
உன் மாமாவை அந்த பொம்பளை பேய் ஜோலிய முடிக்க பாக்குது.
ஐயோ,
உடனே போய் நீ காப்பாத்து.
நான் போய் காப்பாத்துறதா சாமி?
இப்ப கேள்வி கேட்க நேரம் இல்ல, போ, உடனே போ, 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 போய் காப்பாத்து.
சரிங்க சாமி, சரி.
ஹாய் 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 ஆ ஆ ஆ.
சீக்கிரமா மாமா. மாமா, என்ன மாமா செம்புல தண்ணி எடுத்துட்டு வர சொன்னா எதுக்கு இப்ப கிணத்துல இறங்குறீங்க? ஐயோ, நீங்க எதுக்கு இறங்குறீங்க? மாமா, மாமா நமக்கு நேரம் இல்ல மாமா, அது சொல்றத கேட்காத. நான் தான் நீலாம்பரி. முதல்ல கிணத்துக்குள்ள இறங்குங்க. ஐயோ பாருங்க, அந்த தட்சன் சொன்னதை இது செய்ய விடாம பண்ணுது. இறங்குங்க மாமா, சீக்கிரம் மாமா.
என்ன மாமா நீங்க கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணி எடுக்க யார் சொன்னா? அந்த வாளியில இறைச்சி எடுங்க. ஐயோ மாமா, அது பேய் மாமா, அது சொல்றத கேட்காதீங்க. நீங்க முதல்ல கிணத்துக்குள்ள இறங்குங்க, இல்லைன்னா அந்த தட்சன் சொன்ன பூஜைக்கு பலனே இல்லாம போயிடும். ஐயோ இறங்குங்க மாமா. மாமா நான் தான் மாமா ஒரிஜினல். அந்த பொறி எடுத்து முதல்ல வீசுங்க, அது போயிடும். ஐயோ மாமா, அவ சொல்றத கேட்காதீங்க, கிணத்துக்குள்ள இறங்குங்க.
இதுல யாரு நிஜ நீலாம்பரின்னு புரியலையே, யார் சொல்றத கேக்குறது?
ஐயோ இன்னும் என்ன மாமா யோசிக்கிறீங்க? கிணத்துக்குள்ள இறங்குங்கன்னு சொல்றேன்ல, சீக்கிரமா இறங்குங்க, நமக்கு டைம் இல்ல. மாமா இறங்குனீங்கன்னா நீங்க தண்ணியிலே மூழ்கிடுவீங்க. உங்களை கொல்லுதான் இறங்க சொல்லுது. அந்த பொறியை எடுத்து வீசுங்க மாமா, அது போயிடும். மாமா கிணத்துக்குள்ள இறங்குங்க. மாமா பொரிய வீசுங்க. மாமா கிணத்துக்குள்ள இறங்குங்க மாமா. மாமா நீங்க பொரிய வீசுங்க. மாமா இறங்குங்க மாமா, சொன்ன கேளுங்க. மாமா பொரிய வீசுங்க. ஐயோ பொரிய வீசுங்கன்னு சொல்றேன்ல. மாமா இறங்குங்க. ஐயோ மாமா,
நான் கிணத்துக்குள்ள இறங்கிடுறேன்.
குட்டி மாமா.
கோகிலா மட்டும்தான் என்ன குட்டி மாமான்னு சொல்லுவா. அப்ப இவதான் நிஜ நீலாம்பரியோ? நீலாம்பரி,
மாமா உங்களை சின்ன வயசுல அப்படி கூப்பிட்டு தானே கிண்டல் பண்ணுவாங்க, அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. இப்ப வாச்சும் நான் தான் நீலாம்பரின்னு நம்புறீங்களா?
நம்புறேன்.
மாமா அந்த பொறி எடுத்து தலைக்கு பின்னாடி வீசுங்க, அது போயிடும். உங்களை விட மாட்டேன்டா.
மாமா,
நீலாம்பரி, நல்ல வேளை என்ன குட்டி மாமான்னு கூப்பிட்டு காப்பாத்திட்டேன். இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு தெரியாது.
மாமா, கொஞ்ச நேரத்துல அது அதோட வேலையை காட்டிடுச்சு. ஏதோ தப்பா இருக்கு, நீ போன தட்சன் சொன்னதாலதான் நான் இங்க வந்தேன். இல்லன்னா அது உங்களை கிணத்துக்குள்ள இறங்க வச்சு கொன்னு போட்டிருக்கோம். சரி சரி, நம்ம ரொம்ப நேரம் இங்க நிக்க வேண்டாம். நீங்க சீக்கிரமா தண்ணி எடுங்க.
சரிம்மா.